Weight loss பண்ணணும்னு நினச்சி உங்களால் முடியல, ஸ்பெஷலான ஃபுட்டு சமைக்க முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த சேனல் உங்களுக்காக மட்டும்தான். நம்ம சேனலில் weight loss சீரீஸ் தான் கம்ப்ளீட்டாக போட்டுட்ருக்கோம். அதுவும் வீட்டில் செய்கிற ஹெல்த்தியான ஃபுட் வச்சு எப்படி வந்து நீங்கள் ஹெல்த்தியாக பிளேட் பண்ணி சாப்பிட்டு weight loss பண்ணுறதுன்னு பற்றி தான் இந்த வீடியோ இருக்கும். வெயிட் லாஸில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், உங்கள் பிளேட்டில் fifty percent fruits and vegetables இருக்கணும், twenty five percent carbohydrates and twenty five percent proteins. Carbohydrates கம்மியாக இருக்கணும், அதாவது ரைஸு, தோசை இந்த மாதிரி எடுக்கிற ஐட்டம்லாம் கம்மியாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரு ப்ராப்பரான healthy meal plate. Early morning tea காஃபிக்கு பதில் ஏதாவது ஒரு ஆப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முன்னாடி நாள் நைட்டே இந்த மாதிரி ரெண்டு கப் தண்ணியில் ஒரு ரெண்டு துண்டு பட்டையை போட்டு ஊற வச்சுடுங்க. காலையில் இந்த மாதிரி கலரெல்லாம் சேஞ்சு நல்லா ஊறி வந்திருக்கும். இதை ஸ்டவ்வில் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் போல் கொதிக்க வச்சு இறக்கிடுங்க, வடிகட்டிக்கோங்க. இதுதான் ரெஃப்ரெஷிங் சினமன் டீ. மார்னிங் நான் இதை குடிப்பேன். இது கூடவே வேணும்னா நீங்கள் ஹனி கலந்துக்கலாம், லெமன் கலந்துக்கலாம், அப்படி இல்லைனா ஊற வச்ச சியா சீட்ஸ் இல்லை சப்ஜா சீட்ஸ் போட்டு கலந்து குடிக்கலாம். பட் எனக்கு இது இப்படியே குடிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். வெயிட் லாஸில் இருக்கும்போது எந்த ஸ்வீட்னரும் ஆட் பண்ணிக்காதீங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாதாரண இட்லி தோசை மாவு வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்ட ஒரே ஒரு தோசை. இது கூடவே மேலே பொடி தூவிருக்கேன், அதாவது வல்லாரைக்கீரை பொடி. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவில் சட்னி எடுத்திருக்கேங்க. நான் ஏன் வெஜிடபிள் தோசையாக எடுத்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா fifty percent fruits and vegetables இருக்கணும் இல்லையா. உங்களால் சாலட் சாப்பிட முடியும்னா நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். சில பேருக்கு அது பிடிக்காததுனால இந்த மாதிரி தோசையாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ரெண்டு நெல்லிக்காய், ஒரு கைப்பிடி அளவு புதினா, கூடவே ஒரு துண்டு இஞ்சியை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி சாறு எடுத்து கூடவே சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் ஆட் பண்ண ஜூஸ். இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் மெனுவுக்கு நான் செஞ்சது பாலக்கீரையை வச்சு ஒரு பிரியாணி. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்கோங்க. லைட்டாக அந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பித்த உடனே ஒரு கட்டு, அதாவது ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் இது கூடவே எடுத்து சேர்த்துக்க போகிறேன். இந்த ப்ராசஸிங் பேர் பிளான்ச்சிங் ப்ராசஸ். இது வந்து டூ டு த்ரீ மினிட்ஸ் தாங்க, at the max three minutes, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இது கூடவே கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக சும்மா சிட்டிகை வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வேக வச்சுருந்த இந்த பாலக்கீரையை எடுத்து நான் இன்னொரு ஒரு பாத்திரத்தில் சில் தண்ணி வச்சுருக்கேன், அதில் எடுத்து வச்சிட போகிறேன். பாலக்கீரையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூடவே காரத்துக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, சோம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தி அது கூடவே பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் ஒரு டூ மினிட்ஸ் போல் வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் போல் வதக்கிக்கோங்க. இது கூடவே உங்களோட விருப்பத்துக்கு ஏற்றாற் போல் இருக்கிற காய்கறிகள்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணியிருக்கிறது பீன்ஸ், கேரட், இந்த மாதிரி எனக்கு சூட்டபிளான காயெல்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடுங்க. ஒரு கப் ரைஸ் நான் ஊற வச்சுருந்தேன் ஏற்கனவே. பாஸ்மதி ரைஸ்லாம் இல்லை, சாதாரணமான ரைஸ் தான் வீட்டில் யூஸ் பண்ணுறது. அதுக்கு ஒன்றரை டு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி கொதித்து வந்த உடனே அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம் டு சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் போல் விட்டுடுங்க. விசில் அடிக்க வேண்டாம். விசில் அடிக்காமலே நீங்கள் டென் மினிட்ஸ் தம்மில் வச்சா போதும். இறக்கி பார்த்தாவே சூப்பரான டேஸ்டான பாலக் புலாவ் ஆர் பிரியாணி ரெடி. ஸோ லஞ்சுக்கு ஒரு பவுல் நிறைய பாலக் பிரியாணி ஆர் புலாவ், அதுக்கப்புறம் ஆனியன் வச்ச ரைத்தா. இதுவே எனக்கு கம்ப்ளீட் மீல் பேலன்ஸ்டு ஃபுட்டாக இருக்கும். Evening half a cup of coffee or tea sugar இல்லாமல் தான் எடுப்பேன். ரொம்ப நாள் ஆச்சு இட்லி சாப்பிட்டு, அதனால் டின்னருக்கு மைல்டாக ரெண்டு இட்லி, கொஞ்சமாக தண்ணி சட்னி, அவ்வளோதான். சிம்பிளான மெனு தான். ஸோ இன்றைக்கான மெனு இவ்வளோ தான். கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரோடையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.